காதல் எழுதியிருக்காரு ஐயா. ஒரு அழகா ஒரு பெண்ணை வர்ணிக்கிறாரு. அடைகள் அழகை மூடிய போதும் ஆசைகள் நெஞ்சில் ஆறாகும். அடைகள் அழகை மூடிய போதும் ஆசைகள் நெஞ்சில் ஆறாகும். மாந்தளிர் மேனி மார்பினில் சாய்ந்தால் வாழ்ந்திடும் காலம் நூறாகும். இங்கு வாழ்ந்திடும் காலம் நூறாகும். பவள கொடியிலே முத்துக்கள் பூத்தால் புன்னகை என்றே பேராகும். கன்னி ஓவியம் உயிர் கொண்டு வந்தா பெண்மனம் என்றே பேராகும். அப்ப எழுதினாரு. அப்ப எழுதுன கவிஞர் அதே பாட்டை வேற மாதிரி இப்ப அடிக்கிறார் பாருங்க. நிமிஷங்கள் ஒவ்வொன்றும் நிமிஷங்களாகும் நீ எந்த பக்கம் நின்றாலே. ஒண்ணு வயசுல ஆயிடுச்சு நம்பாதீங்க, உருவம் தான் அப்ப இருக்கு.
அழகை மூடிய போதும் ஆசைகள் நெஞ்சில் ஆறாகும்.